Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த உலகத்துல எல்லாருடைய ஃபர்ஸ்ட் தேவை என்னன்னா சாப்பாடு தான். அதுக்காகத்தான் ஓடி ஓடி உழைக்கிறோமே. அந்த சாப்பாடை நமக்கு கொடுக்கறவங்க அன்னபூர்ணி தாயார் தான். நம்மளை நோய் நொடி இல்லாம பார்த்துக்கிறவங்களும் அவங்க தான். நாம ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம வீட்டில் அன்னபூரணி தாயாரை சரியான முறையில வழிபாடு பண்றது ரொம்ப முக்கியம். அன்னபூரணி தாயாரை பூஜை அறையில வச்சாலும் கிச்சன்லயும் அவங்கள வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். நான்வெஜ் சாப்பிட்றோமே, எப்படி வைக்கிறது அப்படின்னா, நான்வெஜ் ஹோட்டல்லலாம் சாமி ஃபோட்டோ வச்சிருக்காங்க தானே, அவங்க தொழில் நல்லா போகணும், வர்றவங்கெல்லாம் நல்லா சாப்பிடணும்னு தானே வச்சிருக்காங்க. அது போல தான் கிச்சன்ல வைக்கிறதும். வீட்டில் இருக்கிறவங்க நல்லா சாப்பிடணும், சாப்பாடு வேஸ்ட் ஆகக்கூடாது, ஹெல்த்தியா சமைக்கணும். கிச்சன்ல சமையல் மேடையில அன்னபூர்ணி சிலையை வைக்காம ஹைட்டா வச்சு வழிபாடு பண்ணலாம். வாங்க, நான் என் கிச்சன்ல எப்படி வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இதுதான் என்னோட கிச்சன். ரொம்ப சின்னது. இதை ஆல்ரெடி நீங்கள் என்னோட கிச்சன் கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கிச்சனுக்குள்ள என்டர் ஆகுற வழியில சைடில் இருக்க சுவரில் தான் எனக்கு ஸ்பேஸ் இருக்கு. அங்கே தான் அன்னபூர்ணி தாயாரை நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன். 3 மந்த்ஸ் ஒன்ஸ் எடுத்து டீப் க்ளீன் பண்ணுவேன். அதை தான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வச்சு அந்த வாலை நல்லா தொடச்சி விட்டுக்கிறேன். இந்த லோட்டஸ் வால் ஹேங்கிங்கை நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் இதை பற்றி போட்டிருக்கேன். இதில் கீழே தொங்குற அந்த ஹேங்கிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நடுவில் அன்னபூரணி அம்மன் ஃபோட்டோவை மாட்டி வச்சுருக்கேன். அடுத்து ஊஞ்சல். இது ஆல்ரெடி என் வீட்டில் இருந்தது தான். ஆக்ரலிக் பெயிண்டால் இதில் பெயிண்ட் பண்ணிட்டு கோலம் போட்டு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ண ஒரு பெல்ல மாட்டி வச்சிருக்கேன். இந்த பெல் காதி கிராஃப்ட்ல வாங்கினது. அதுக்கு மேலே ஒரு ரெட் கலர் ஸ்டோன் ஒன்று மாட்டி வச்சிருக்கேன். இது அரைக்காசு அம்மன் கோயிலில் வாங்கினது. டெக்கரேஷனுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸை அங்கங்கே மாட்டி வச்சிருக்கேன்.
ஊஞ்சல்ல ரெண்டு சின்ன ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸை ரெண்டு பக்கமும் வச்சிருக்கேன். மயில் தோகை வைக்கிறது ரொம்ப நல்லது. அது கூட டெக்கரேஷனுக்காகவும் இந்த மயில் பொம்மையை ஊஞ்சல் மேலே வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்துல பச்சரிசி போட்டு நிரப்பிக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் துவரம் பருப்பையும் போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு கிராம்பு, மொட்டோட இருக்கணும், மொட்டு இல்லாமல் வைக்கக்கூடாது. ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சு அது கூட ஒரு 5 ரூபாய் காயினையும் வச்சு அதுக்கு மேலே அன்னபூர்ணி சிலையை வச்சுக்கிறேன். அவங்க கையில் கொஞ்சம் பச்சரிசியையும் போட்டு வச்சுக்கிறேன். அவங்களுக்கு வளையல் மாலையையும் போட்டுக்கிறேன். அப்பதான் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இப்போ இந்த அன்னபூர்ணி அம்மனை கொண்டு போய் கிச்சன்ல ஊஞ்சல் மேல சென்டர்ல வச்சுக்கிறேன். சிலைக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சுக்கிறேன். ஊதுவத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன். ஒரு சொம்புல கொஞ்சம் நல்ல தண்ணி பிடிச்சு வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் வெள்ளை சாதமும் அது கூட நெய்யும் சேர்த்து நெய்வேத்தியமா சாமி கிட்ட வச்சுக்கிறேன். விளக்கேத்தி தீப தூபங்கள் காட்டி ஓம் பக்வத்யை வித்மஹே மகேஸ்வரியை தீமஹி தன்னோ அன்னபூர்ண பிரச்சோதயாத்துங்கிற அன்னபூரணி காயத்ரி மந்திரத்தை சொல்லி என்னோட பூஜையை முடிச்சுக்கிறேன். எவ்ரி ஃப்ரைடே நான் இப்படி தான் மார்னிங் சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணுவேன். டெய்லி சமைச்சதும் இதே மாதிரி சாதத்தை அன்னபூரணி கிட்ட வச்சு விளக்கேத்தி வச்சுடுவேன். அன்னபூரணி தாயே, எப்பவும் என் வீட்டில் சாப்பாட்டுக்கு குறையே வரக்கூடாது. அதே போல சாப்பாடு வேஸ்ட் ஆகக்கூடாது. நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், நோய் நொடி இருக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு தான் சமைப்பேனே. வீக்லி ஒன்ஸ் இந்த அரிசியை மாற்றிடுவேன். மாற்றின பழைய அரிசியை மறுநாள் சாதம் செய்ய யூஸ் பண்ணிப்பேன்.
நீங்களும் அன்னபூரணி சிலைய பூஜை அறையில வைக்கணும்னாலும் சமையல் அறையில வைக்கணும்னாலும் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வச்சு கும்பிடுங்க. நாம சாமி தானே கும்பிடுறோம், தப்பு ஒன்றும் பண்ணலையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.